Okay, welcome to Next Level Academy. Already நம்ம சேனலில் இந்த two thousand thirteen edition book, school book two thousand thirteen edition, இதிலேருந்து நம்ம வந்து இந்திய நாடு இது என்னுடைய நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாமக்கல் கவிஞர் பாடல் வந்து எடுத்து நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம் நம்ம சேனலில். இப்போ அதே ஓல்டு புக்கிலேருந்து நமக்கு திருக்குறள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேவா? குறள் இரண்டடி வெண்பா திரு சிறப்பு அடைமொழி. ஓகே, நெக்ஸ்ட்டு அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரம் தெரியும். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு பகுக்கப்பட்டிருக்கும். பொருட்பாலில் அரசியல், அங்கவியல், ஒழிபியல் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பகுப்பு இருக்கும். காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பால்னு சொல்லுவாங்க. அதில் களவியல், கற்பியல்னு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் பகுக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? இதில் இருக்கிறது, இந்த பேரால இருக்கிறது எல்லாமே ஈஸி தான். அப்படியே படிச்சிங்கனாலே தெரியும் நமக்கு வந்து ஈஸியாக நாலும் இரண்டும் சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட்லாம் சொல்லியிருப்பாங்க. இதில் பாருங்கள், திருவள்ளுவ மாலை என்ன சொல்லியிருக்குன்னா, என்றும் புலரா தியனார்நாட் சொல்கினும் நின்றலர்ந்து தேன் பிளிரிட்டும் நீர்மையாக குன்றாத சொந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர்போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவ மாலை போற்றி சொல்லியிருக்கு. ஓகேவா? இதை வந்து இறையனார் திருவள்ளுவ மாலையில் செய்யுள் இது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஓகேவா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு இப்படின்னு சொன்னவர் வந்து பாரதியார். நெக்ஸ்ட்டு, வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புயல் புகழ் வையகமே, இதை சொன்னது வந்து பாரதிதாசன். மற்ற எல்லாமே வந்து நமக்கு நியூ புக்கில் இருக்க கண்டென்ட் தான் இதுலேயும் இருக்குது. ஓகேவா? கடைசியாக சிலது இம்பார்ட்டண்ட்டானது நமக்கு இருக்குது. அது மட்டும் நம்ம திருக்குறளின் பெருமை கேளீர். அதாவது ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு புலவரும் திருக்குறள் பற்றி பெருமை பேசியிருப்பாங்க. அது என்னென்னு பாருங்கள். தினையளவு போதா சிறுபுள் நீர் கு நீர் கண்ட நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால், அது சொன்னவர் வந்து கபிலர். நெக்ஸ்ட்டு, வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து, இதை வந்து பரணர். நெக்ஸ்ட்டு, உள்ளுவதோ ருள்ளதோ ருள்ளும் உருக்கமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு, இது வந்து மாங்குடி மருதனார். கடைசியில் மாண்புன்னு முடிஞ்சால் மாங்குடி மருதனார். நெக்ஸ்ட்டு, பொய்ப்பால பொய்யோயோ போயின பொய் இல்லாத மெய்ப்பால மெய்யாய் விளங்கினவே முப்பாலின் தெய்வ திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து, இதை தேனிக்குடி கீரனார். நெக்ஸ்ட்டு, புத்தகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைத்தேன் வித்தகன் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் பொழி மொழியிருக்கும் போது இது. அப்புறம் செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம். அப்புறம் நீதி திருக்குறளை நெஞ்சாரத்தம் வாழ்வில் ஓதித்தெழுந்து எழுக ஓர்ந்து. இது வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இத்துடன் இந்த வீடியோ முடியுது. இதுக்கு முன்னாடி நாமக்கல் கவிஞர் வீடியோ இருக்குது. ஸோ எல்லாரும் பார்த்துட்டு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.